காஞ்சிபுரத்தில் இயற்கை தாவரங்கள் மற்றும் மூலிகையை பயன்படுத்தி பயோடீசல் தயாரிக்கும் தொழிற்சாலையை மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி நேரில் பார்வையிட்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கழுக்குன்றம் நடுவக்கரையில் தனியார் நிறுவனம் ஒன்று இயற்கை தாவரங்கள் மற்றும் மூலிகைகளை பயன்படுத்தி பயோடீசல் தயாரித்து வருகிறது. இந்த நிறுவனத்தை மத்திய தரைவழி போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி, மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நிதின் கட்கரி, பயோடீசல் முறை விரைவில் இந்தியாவிலும் நடைமுறைக்கு வரும் என்று குறிப்பிட்டார்.
Now we have already taken a decision to adopt the international technology in automobile industry. We have already prepared the new act. It is already next parliament session we are going to introduce. And here is, they have got the technology by which they can get biodiesel from algae. At the same time, they are use oil imported from Indonesia and which they are making biodiesel. So this is the need of our country.